சாயி சரணம், பவதரணம் பயஹரணம் சாயி சரணம்.
இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நீங்களும் நல்லா இருப்பீங்க.
Om Sai Ram, ஜெய் சாய்ராம். மனைவியை வெறுக்கும் கணவனை மனம் போல மாற்றும் மந்திரம். மனைவியை வெறுக்கும் கணவனை மனம் போல மாற்றும் மகாசாயி மந்திரம். இது என்ன இது என்ன இது அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க தானே? மனைவியை வெறுக்கிறாங்க நிறைய பேர் இல்லையா? அதாவது கணவன் வந்து துச்சமாக மதிக்கிறாங்க கணவன் மனைவியை. மனைவியை வந்து எங்கேயாவது போனால் கூட கூட்டின்னு போக மாட்டாங்க. கூட்டிகிட்டு போயிட்டு வந்து அது ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துக்கு ஒரு தான் அவுட்டிங் போவாங்க. எங்கேயாவது போயிட்டு ஒரு கல்யாணத்துக்கு போகிறது கூட இவங்களை வந்து சீக்கிரமாக கிளம்பலையா, ஒரு மாட்டை மதிக்கிற மாதிரி, ஒரு மா மனுஷனை மதிக்கிற மாதிரி மதிக்கிறது இல்லை, ஒரு மாடு மாதிரி நடத்துறது, ஒரு ஒரு அதாவது ஒரு வேலைக்காரி மாதிரி நடத்துறது, அந்த மாதிரி நடத்துறாரு என்ன அப்படின்னு சொல்லிட்டு அநேக மனைவிமார்கள் சொல்லி போன பதிவுகளை போட்டோம் இல்லையா? அந்த கணவனுக்கான மந்திரம் போட்டோடனே மனைவிகள்லாம் ஏஞ்சிக்கிட்டாங்க, உஷாராயிட்டாங்க. எனக்கு எந்த மாதிரி மந்திரம் கொடும்பா, என்னுடைய கணவர் என்னை வெறுக்கிறாரு, வெறுத்து ஒதுக்குறாரு, என்னை கண்டுக்கிறதே இல்லை, அவருடைய போக்கு சரியில்லை, வீட்டுக்கே வர்றதில்லை, நைட்டில் ரொம்ப லேட்டாக வராரு, என்னை வெறுக்கிறாரு, எல்லாரும் இதுக்கே வந்து நல்லா இருக்கிற மாதிரி நினைக்கிறாரு. ஒரு ஒரு மனைவி, ஒரு பெண் பேசுகிறாங்க மலேசியாவிலேருந்து, மூணு வருஷமாக என்கிட்ட பேசலை, மூணு வருஷமாக என்கிட்ட பேசுறதே இல்லை. ஆனால் அவர் ஏதாவது வேணும்னாக்கா மற்றவங்க கிட்ட சொல்கிறாரு. மற்றவங்க கிட்ட சொல்கிறேன்னா பசங்க கிடையாது, குழந்தை வேற கிடையாது, அது வேற ஒரு விஷயம். அம்மா கிட்ட சொல்கிறது, அப்பா கிட்ட சொல்கிறது, இல்லை சொந்தக்காரங்கிட்ட சொல்கிறது. நாளைக்கு நான் ஊருக்கு போகிறேன், நாளைக்கு நான் எனக்கு ஃப்ளைட் இருக்குது, எல்லாத்தையும் நான் தயார் பண்ணிக்கிறேன், அதுக்கு தயாராகிட்டேன்னு சொல்லும். அவங்கள்ட்ட சொல்லும்போது இவங்க தயார் பண்ணி வைக்கணும், சட்டை எடுத்து வைக்கணும், எல்லாத்தையும் அயன் பண்ணி ஃப்ளைட்டுக்கு போகிறதுக்கு தயார் பண்ணி இவங்க வைக்கணும். ஆனால் இவங்ககிட்ட சொல்ல மாட்டாங்க, அம்மா கிட்ட சொல்லுவாங்க. அம்மா கிட்ட சொல்லி, அம்மா நாளைக்கு நான் எனக்கு ஃப்ளைட்டு இத்தனை மணிக்கு, அதுக்கு நான் தயாராகிறேம்மா அப்படின்னு சொல்லுவார். ஆனால் மனைவி வந்து எல்லாத்தையும் எடுத்து வைக்கணும், வேலைக்கார மாதிரி எல்லாத்தையும் எடுத்து வச்சு அயன் பண்ணி எடுத்து வச்சு அவங்களுக்கு தேவையான எல்லாத்தையும் ஃபைலுக்கு எல்லாம் ரெடி பண்ணி வச்சு எல்லாத்தையும் வைக்கணும். ஒரு ஃபைல் ரெடியானா, அம்மா இங்கே பார்க்கலையே, நீங்கள் பார்க்கலையா, அதை அது கூட செய்ய மாட்டீங்களா, இந்த ஃபைல் எடுத்து வைக்கக்கூடாதா, இதை எடுத்து பேக்கில் வைக்கக்கூடாதா, இதை பொட்டியில் வைக்கக்கூடாது, நான் போகிறேன்னு உங்களுக்கு தெரியாதாம்மா அப்படின்னு சொல்லிட்டு அம்மாவை அதிகாரம் பண்ணுவாங்க. ஆனால் அம்மா கிட்ட தான் ரொம்ப அன்பாக இருப்பாங்க, மனைவி கிட்ட அன்பு இல்லாமல் இருப்பாங்க, வெறுப்பாங்க. அந்த மாதிரி கணவரை மனம் போல மற்றும் மனம் போல மாற்றும் மகாசாயி மந்திரம். இதை சொல்லட்டுமா? சொல்கிறேன். இதை ஸ்டில் பண்ணி எழுதிக்கங்க, இல்லை இந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் தர்றேன், எழுதிக்கங்க. ஓம் ஸ்ரீ சாயிநாதாய சர்வ ஹிருத்வாசினே பிரியாய பிரீதி வர்தனாய பிரேம பிரதாய மம பதி, அந்த இடத்துல உங்களுடைய கணவருடைய பெயர் சொல்லணும். துவேஷ சிந்தனா புத்தி நிவாரைய நிவாரைய பதி வசிய வசிய ஓம்பட் சுவாகா. சின்ன மந்திரம் தான், மூன்று வரி மந்திரம். ஓம் ஸ்ரீ சாயிநாதாய சர்வ ஹிருத்வாசினே பிரியாய பிரீதி வர்தனாய பிரேம பிரதாய மம பதி, பேரை சொல்லுங்க, கணவருடைய பேரை. துவேஷ சிந்தனா புத்தி நிவாரைய நிவாரைய பதி வசிய வசிய ஹோம்பட் ஸ்வாகா. மறுபடியும் சொல்றேன். ஓம் ஸ்ரீ சாயிநாதாய சர்வ ஹிருத்வாசினே பிரியாய பிரீதிவர்தனாய பிரேம பிரதாய மம பதி துவேஷ சிந்தனா புத்தி நிவாரய நிவாரய பதி வசிய வசிய ஹும்பட் ஸ்வாகா. இதான் மந்திரம். இதை சொல்லிட்டு இதை எப்படி சொல்லணும் அப்படின்னா, எப்பெல்லாம் உங்கள் கணவருக்கு கோபம் வருதோ, எப்பெல்லாம் வந்து நீங்கள் கணவருக்கு கோபம் வரும்னு நினைக்கிறீங்களோ, எதிர்பார்க்குறீங்களோ, அல்லது காலையில் எழுந்து வேலைகளெல்லாம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி பூஜை நேரத்தில் பூஜை பண்ணும்பொழுது அப்பா கிட்ட சொல்லிட்டு, அப்பா கிட்ட நினச்சிட்டு இதை ஆரம்பிச்சுட்டு, இந்த மந்திரத்தை ஆரம்பிச்சுட்டு கண்டினியூஸாக உங்களுடைய வேலைகளை, தொடர்ச்சியான வேலைகளை பார்த்துக்கிட்டே உங்கள் அந்த நூற்றி எட்டு முறை தான். நூற்றி எட்டு முறை தான்றது அது ஒரு முறை. அதை சொல்லிட்டு வாங்க. சொல்லிட்டீங்கன்னா கண்டிப்பாக அவங்க கணவர் வந்து வெறுக்கிறத நிறுத்துவார். உங்கள் மனம் போல் அவர் மாறுவார், கண்டிப்பாக மாறுவார். இந்த மந்திரத்தை சொன்னீங்கன்னா மகிமையான சாயி மந்திரம், சாயப்பா கண்டிப்பாக மாற்றி தருவார். இது சக்ஸஸ்ஃபுல்லாக உங்களை வந்து இந்த வாழ்க்கையை வாழ வைப்பார். இதை வந்து செஞ்சுக்கிட்டு வாங்க, நல்லது நடக்கும், நல்லாவே இருப்பீங்க. Om Sai Ram, ஜெய் சாய்ராம்.
சாயி சரணம், பவதரணம் பயஹரணம் சாயி சரணம்.